அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய செய்தி யார் சுவனம் செல்வார் அப்படின்னு நம்மளுக்குள்ளே நம்மளே கேட்டுக்கணும். ஏன்னா அப்படி கேட்டுக்கிட்டால் தான் நம்மளுடைய ஆணவம், நம்மளுடைய அகங்கபாவம், நம்மளுடைய பெருமை எல்லாமே நம்மள்கிட்ட வந்து குறையும். குறைவதற்கு நம்ம வந்து குறைக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சியாவது செய்வோம். என்னென்னா இப்போ நம்மளாம் நினச்சிட்ருக்கிறோம், நம்ம செய்யக்கூடிய இந்த அமல்கள், தான தர்மங்கள், நம்ம செய்யக்கூடிய வணக்கங்கள், நம்ம கொடுக்கக்கூடிய ஜக்காத், பிடிக்கக்கூடிய நோன்பு, இது எல்லாமே நம்மளை வந்து சுவனத்துக்கு கொண்டு போயிடும். இதை கொண்டு நம்ம வந்து சுவனத்தை வந்து அல்லாட்ட கேட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஒரு எண்ணம் அது. அல்லாஹ் வந்து அதான் சொல்கிறான், நீங்கள் வந்து நல்லா இருங்களை புரிஞ்சிங்கன்னா எனக்கு கட்டுப்பட்டு நடந்தீங்கன்னா சுவனம் தரேன்னு சொல்கிறான். ஆனால் அதை செய்யக்கூடிய நம்ம அதோடு மட்டும் நிற்கிறோமா சொல்லுங்கள்? எவ்வளவோ பாவங்கள் செய்கிறோம் நம்ம. அந்த பாவங்கள் வந்து நம்ம கணக்கில் எடுக்கிறதில்ல. அந்த பாவங்களை வந்து நம்ம உடலாலும் செய்கிறோம், உள்ளத்தால் நினைக்கிறதும் பாவம் செய்கிறோம், நம்ம கண்ணால் செய்கிறோம், காதால் செய்கிறோம். கேட்கக்கூடிய பாவங்களை, பாவமான விஷயங்களை கேட்கக்கூடியது மூலமாக காதாலையும் நம்ம வந்து பாவங்கள் செய்கிறோம், கண்ணாலையும் தீயலை பார்க்குறது மூலமாக கண்ணாலையும் பாவங்கள் செய்கிறோம், நாவால் பாவங்கள் செய்கிறோம். பிறரை பற்றி புறம் பேசுவதும் அவதூறு பேசுவதும், பிறரை பற்றி நாம் கோல் மூட்டி விடுவதும், இது போன்ற விஷயங்களை கொண்டு நாம் நாவாலும் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி அனுதினமும் நாம் நன்மைகளுக்கு மேலே பாவத்தை தான் நம்ம வந்து அதிகமாக செய்கிறோம். அதை நம்ம வந்து கணக்கில் எடுக்கிறதில்ல. அதனால் என்றைக்கு வந்து நாம் செய்யக்கூடிய நன்மைகளை கொண்டு நம்ம வந்து திருப்தி அடையவே கூடாது. நாம் வந்து எவ்வளவு தான் நம்ம வந்து நன்மைகள் செஞ்சாலும் அல்லாஹ் வந்து யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விட்டு இந்த நல்ல அமல்களை கபூல் செய்து கொள்வாயாக என்று நம்மளுடைய பிரார்த்தனை இருக்க வேண்டுமே தவிர நம்மளுடைய நன்மைகளை மட்டும் முன்னிறுத்தி அல்லாஹ்கிட்ட வந்து நம்ம வந்து கேட்குறது அவ்வளோ சிறந்ததாக இருக்காதுன்னு சொல்லிட்டு அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதே போல் தான் ஒரு பெண்மணி, தவறான தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி ஹதீஸில் வருது. அந்த பெண்மணி வந்து ஒரு நாய்க்கு வந்து தண்ணி புகட்டியதன் காரணமாக அந்த பெண்மணிக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து சொர்க்கத்தை கொடுக்குறான், ஜன்னத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அதே போல் ஒரு இன்னொரு செய்தியில் வருது, ஒரு மனிதருக்கு வந்து சுவனமும் ஒரு ஜான் அளவில் தான் இருக்குது அவர் நெருங்கிறதுக்கு. ஆனால் அவர் செய்த பாவத்தின் காரணமாக நரகம் சென்று விட்டார்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வருது. அதே போல் ஒரு மனிதருக்கு நரகம் வந்து ஒரு ஜான் அளவில் தான் இருக்குது அவர் போகிறதுக்கு. அவர் செய்த நன்மையின் காரணமாக அல்லாஹ் அவரை சுவனத்தில் பூத்தி விட்டான்னு வருது. அதே போல் வந்து 99 கொலை செய்த ஒரு மனிதர் அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு தேடி ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாரு, நான் எப்படி அல்லாட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்குறது, அல்லாஹ் என்னை மன்னிப்பான்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, அல்லாஹ் இவ்வளோ கொலையை செஞ்சுட்டு அல்லாஹ் உன்னை எப்படி மன்னிப்பான், அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லணும்னு அவரையும் சேர்த்து கொலை பண்ணிடுறாரு.
அப்போ வந்து அவர் ஒரு ஊரை நோக்கி போகிறாரு. அப்படி போகக்கூடிய சமயத்தில் வந்து இறந்துடுறாரு. அப்புறம் வந்து அல்லாஹ் வந்து அவரை மன்னிக்கிறான். மன்னிக்க நானே போதுமானவன், என்னுடைய மன்னிப்பு வந்து யாருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு யாருக்கும் அதிகாரம் கிடையாது சொல்கிறதுக்கு. நான் யாரையும் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த மக்கள் இந்த உலகத்தில் உள்ள எவ்வளோ பெரிய அவர் அறிஞர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆலிமாக இருந்தாலும் சரி, என்ன மக்களால் போற்றக்கூடிய எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் வந்து என்னை மன்னிக்க மாட்டான், உன்னை மன்னிக்க மாட்டான்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு நபருக்கும் அதிகாரம் கிடையாது. அதனால் அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிப்பான். அல்லாவும் அதை தான் சொல்கிறான், நீங்கள் என்னுடைய ரஹமத்தின் மேலே வந்து நீங்கள் வந்து நம்பிக்கை வைங்க, என்னுடைய ரஹமத்தின் மேலே வந்து நீங்கள் வந்து நம்பிக்கை இழக்காதீங்கன்னு அல்லாஹ் வந்து தெளிவாக அல் குர்ஆனில் சொல்கிறான். யார் வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்து மேலே, கருணை மேலே வந்து அல்லாஹ் யார் வந்து அல்லாஹ்வின் கருணை மேலே வந்து நம்பிக்கை இழக்கிறாங்களோ அவங்க வந்து காஃபிர்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதுபோல் அல்லாஹ்வின் மேலே முழுமையான நம்பிக்கை வைத்து தவக்கல்த்து வைத்து அதன்படி வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு நசீபாக்கி வைப்பானாக. மேலும் வரக்கூடிய ரமலானை அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய வகையில் நாம் அதனை பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.